ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் சொல்லுமா எல்லாருக்கும்.
ஆய் சொல்லிட்டேன்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க அம்மா. அதனால மீன் குழம்பு செஞ்சு வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நான் செய்யறேங்க மீன் குழம்பு, ஆனாலும் அம்மா பண்ற அளவுக்கு வரமாட்டேங்குதுன்னு தான் நான் சொல்லணும், ஒத்துக்கணும். அம்மா வந்து வேற லெவலில் செய்வாங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிக்கும் மீன் குழம்பு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா,
இப்படியே சொல்லி சொல்லி என்ன சமைக்க வைக்கிறாங்கன்னு பாருங்க நீங்க.
இல்லை நிஜமாவே நேற்றே அம்மா வந்து இன்னைக்கு மீன் செய்கிறேன், இன்னைக்கு வந்து வாங்கிட்டு வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
அவர் வந்து வர முடியல இல்லம்மா, அம்மா கொண்டு வந்து கொடுக்குறேன்னாங்க. அவர் கோயில் போகிற வேலை இருக்கிறதுனால வர முடியல, சாப்பிடக்கூடாதுன்னு விட்டுட்டாங்க. அதனால் மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு செஞ்சு வச்சாதான் நாளைக்கு நல்லா இருக்குன்னு அம்மா இப்போ செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு வச்சிடலாம், நாளைக்கு நல்லா இருக்கும்னு செய்கிறாங்க. நம்மளும் கூட நின்று கற்றுக்கலாம், அப்போதான் நம்ம வீட்டுக்காரர்கிட்ட வந்து நம்ம நல்ல பேர் வாங்க முடியும்.
ஏன்னா இப்போ மீன் குழம்பெல்லாம் என்னென்னவோ போட்டு வதக்கி அரைச்சி பண்ணுறாங்களே, இது வந்து நம்ம பாட்டி நம்ம அம்மா காலத்துலேருந்து செய்கிற மீன் குழம்பு. யதார்த்தமாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு கரைச்சி செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போல்லாம் வந்து தேன் மாதிரி குழம்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நிறைய வீடியோ கூட சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி மீன் குழம்பு இருந்தால் தான் இவ்வளோ குழம்பு இருந்தால் கூட போதும். ஒரு பீஸ் மீன் ஒரு கரண்டி குழம்பு இருந்தால் கூட இவ்வளோ சாப்பாடு சாப்பிட்லாம்.
அவர் வேற ரொம்ப விரும்பி சாப்பிடுவாரு. சாப்பிடும் போதே தெரியும், சாப்பிட்றப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்காத்தன்னுவாரு.
ஆமாம்,
அதெல்லாம் எனக்கு வந்து நானும் வந்து அம்மா முன்னாடி அம்மா கூடவே இருந்து எல்லாமே வந்து எவ்வளோ அளவு போடுறாங்க, என்ன செய்கிறாங்க அப்படின்லாம் வந்து கற்றுக்க போகிறேன்.
அதுவும் நம்ம இந்த மண் சட்டிலெல்லாம் செய்யும் போது மீன் குழம்பு கருவாட்டு குழம்புலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். 1 கிலோ சங்கரா மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
ஆமாம்,
நல்லா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா
நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய மீன் நல்லா கழுவி அவங்களே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்காங்க.
ஆமாம், இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு புளி ஊற வச்சுக்கணும்.
அப்படியே நம்ம செய்யலாம்.
நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துக்கிறேன். எப்படியா தண்ணி.
நல்லா பெரிய எலுமிச்சை பழங்க பாருங்க.
ஆமாம், மீன் குழம்புக்கெல்லாம் வந்து நிறைய பேர் கார குழம்பு மாதிரியே இருக்கும், அந்த மிளகாத்தூள் வாசனை அடிக்கும். அப்படி இருக்கக்கூடாது, மீனோட வாசனை இருக்கணும். அதுக்கு வந்து புளி காரெல்லாம் வந்து கரெக்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பேர் வந்து பண்ணுவோம், கொஞ்சமாக புளி போடுவாங்க. கடல் மீனுன்றதுனால நம்ம கொஞ்சமாக போட்டுக்கலாம் அப்படின்னுவாங்க. அதே ஏரி மீனுக்கு இன்னும் அதிகமாக போனால் கடல் மீனுன்றதுனால கொஞ்சம் தேவையான அளவுக்கு போடணும். இப்போ நம்ம வந்து பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறோம். இதை கொஞ்சம் ஃபஸ்ட்டு வெறும் தண்ணியில் அலசி விட்டுட்டு
ஆக்சுவலாக எனக்கு இந்த கடல் மீனுக்கு இவ்வளோ பொண்ணு, ஏரி மீனுக்கு இவ்வளோ பொண்ணுன்னு இப்போ தான் எனக்கு தெரியும். இது ஒரு டிப்ஸ் எனக்கு கற்றுக்கிட்டதுக்கு.
இதை கொஞ்சம் அலசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிரு பிரியா.
ஓகே.
மீன் குழம்புக்கெல்லாம் எப்போவுமே வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் இல்லைன்றதுனால முதல் சாதாரணமாக வந்து குழம்பு தாளிக்கிற எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா இந்த ஒரு குழிக்கரண்டி இதில் வந்து 4 ஸ்பூன் ஊற்ற போகிறேன். 4 குழிக்கரண்டி
ஐயோ, நாளே வேலை ஊற்ற மாட்டேன்.
ஊற்ற மாட்டேன்னா சில குழம்புங்களுக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றினா தான் பிரியா நல்லாயிருக்கும்.
சரி, 1 கிலோ மீனுன்றதுனால நம்ம சேர்த்துக்குவோம்.
ஆமாம், அதே மாதிரி பூண்டு பாருங்கள், நல்லா ஒரு என் கை அளவுக்கு மீன் குழம்புக்கெல்லாம் வந்து பூண்டு நிறையா சேர்க்கணும்.
அம்மா நிறைய பூண்டு சேர்ப்பாங்க.
இது வந்து ரொம்ப பெரிய பெரிய பூண்டுன்றதுனால நான் 2-3 பீஸாக கட் பண்ணி வேறு எடுத்துக்கிட்டேன். இப்போ எண்ணெய் காயட்டும் ஃபஸ்ட்டு.
அதே மாதிரி மீன் குழம்புக்கு வந்து மெயின் வந்து வெந்தயம் சேருங்க.
ஆமா,
வெந்தயம் சேர்க்காம மீன் குழம்பு செஞ்சால் மீன் குழம்போட வாசனையே வராது. ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம்.
சட்டியில் வேற செய்கிறாங்க, அதனால சூப்பராக இருக்கும் போல டேஸ்ட்டு.
1 கிலோ மீன்ன்றதுனால நான் ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்க்கணும் பிரியா. அரை டீஸ்பூன் சேர்க்கணும். கற்றுக்கோ, ஊருக்கெல்லாம் போனால் உங்கள் மாமியார் மாமனாருக்கெல்லாம் சமைச்சு
இல்லை, நானும் மீன் குழம்பு செய்வேன், ஆனால் அம்மா டேஸ்ட் வந்து வர்றதில்லை. அது என்னன்னு தெரியல. ஆனால் நல்லா தானேம்மா இருக்கும் என் மீன் குழம்பு.
நல்லா இருக்கும். நல்லா இல்லைலாம் சொல்ல முடியாது,
இந்த அம்மா மசாலா அரைச்சி ஊற்றி செய்கிறாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் செஞ்சது நல்லா விரும்பி விரும்பி சாப்பிட்டாங்க.
எல்லாமே நல்லா இருக்கும், ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம கிராமத்துலலாம் வந்து அப்போல்லாம் என்ன பண்ணாங்க, அம்மியில் அரைச்சி மிளகா கிளகாலாம் அம்மியில் அரைச்சி செய்வாங்க, மண் சட்டியில் செய்வாங்க.
அவங்க டேஸ்ட் வர்றதில்ல, அதுதான்.
நம்ம வீட்டிலலாம் வந்து இந்த மாதிரி தான்.
அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு, புளிக்குழம்பு, அதை நான் எப்படி வச்சாலும் அவங்க டேஸ்ட்டுக்கு ஈக்குவலாக என்னால் பண்ணவே முடியறதில்ல. அது எங்கள் அக்கா கூட சொல்லியிருக்கா, அந்த மாதிரி எப்படிம்மா நீ பண்ணுற அப்படின்ற மாதிரி. ஆனால் அம்மா செம்மையாக பண்ணுவாங்க. சரி, ரொம்ப நேரமாக காயுது என்ன.
இந்த மண் சட்டியில் வந்து எண்ணெய் வந்து காயாது, ஆனால் புகை வரும். மண் சட்டியில் வைக்கும் போது எப்போவுமே, அதுவும் நெல்லெண்ணெய்னா ஃபுல்லாக புகை வரும். அப்புறம் நம்ம வந்து வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் தான் இருந்தது. ஒரு பெரிய வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே இருக்குது.
தக்காளிமா
தக்காளி 4 தக்காளி.
சின்ன சின்னதாக இருக்கிறதுனால 4 தக்காளி. 1 கிலோ மீனுக்கு தான் எல்லா அளவும் நாங்கள் சொல்கிறோம்.
ஆமாம், 1 கிலோவுக்கு தான். பாருங்கள், வெந்தயம்லாம் வந்து நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம்.
எனக்கும் வேலை கொடுமா, நான் சும்மா நின்றுட்டுருக்கேன். நான் வேணால் வதக்குறேன், செய்கிறேன்.
வதக்கு வதக்கு.
அப்போதான் நானே செய்யும் போது என் கைப்பக்குவம் வரும், அப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியும்.
பூண்டு வந்து ரொம்ப வந்து கலர் மாறி மொறு மொறுன்னு வர அளவுக்கு வதக்கக்கூடாது. மீன் குழம்புக்கெல்லாம் வந்து வதங்கி இருக்கணும், ஆனால் கலர் வந்து ரொம்ப மாறக்கூடாது.
ஆ, மாறி இருக்கக்கூடாது.
ஆமாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த பூண்டோட வாசனை, சின்ன வெங்காயம், இதெல்லாம் தான் மீன் குழம்போட வாசனை இருக்கும். நான் நிறைய இடத்துல சாப்பிட்டுருக்கிறேன், மீனோட ஸ்மெல்லே வராது. அதாவது மீன் குழம்பு தானான்னு வராது, சாதாரண காரக்குழம்பு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
போதுமா?
நல்லா வதங்கணும். என்ன கொஞ்சம் பூண்டு நிறைய பேர் வந்து பிடிக்காமல் போயிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் மீன் குழம்புக்கு நீங்கள் பூண்டு போட்டு செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை முழுசாக போட்டால் சாப்பிட மாட்டேன்றாங்க, நல்லா இடித்து கூட போட்டுங்க பூண்டு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்ப்பாங்க. ஆனால் இது வந்து நம்ம சாதாரண கிராமத்தில் வைக்கிற மீன் குழம்பு.
அப்போல்லாம் ஊரில் நீங்கள் மீன்லாம் வந்து பிடிச்சிட்டே வந்து செய்வீங்கல்ல?
நம்மளது விவசாய நிலம்லாம் நிறையா இருந்தது பாட்டி ஊர்தில்.
ஆமாம்.
அப்போ வந்து ஏரியில் வந்து தண்ணி ரொம்பிச்சுன்னா தண்ணி கட்ட நைட்டில் போவாங்க ஆயாலாம். நான் கூட 2-3 முறை கூட போயிருக்கிறேன் தாத்தா கூடலாம்.
ஆ,
அப்போ பார்த்தீங்கன்னா காவால இந்த அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, வெள்ளம் வந்து வந்து வேறு வேறு ஏரியிலேருந்து வருதுன்னு பார்த்தீங்களா, வளர்ந்துருக்கும் மீனெல்லாம்.
தண்ணி ஓடுற காவாலையா?
அதெல்லாம் வந்து காவால வந்து வந்துடும். அவ்வளோ இவ்வளோ நீட்டு வாக்கால், நாங்கள் காவான்னு தான் சொல்லுவோம், தண்ணி போகிற காவான்னு தான் சொல்லுவோம் நாங்கள்.
வாய்க்கால். வாய்க்கால்.
ஒவ்வொரு மீன் வந்து இவ்வளோ பெருசு இருக்கும், இவ்வளோ நீட்டு இருக்கும். என்ன பண்ண, அப்போ எதுவுமே கையில் இருக்காதுல்ல. இந்த முந்தானி வந்து நான்லாம் சின்ன பொண்ணு பாவாடை ஜாக்கெட் ஆயா என்ன பண்ணுவாங்க, இப்போ அந்த வாக்கால வந்து உக்காந்துருவாங்க. உக்காந்துட்டு 2 கால் மடை மாதிரி கட்டிட்டு பிடிச்சி பிடிச்சி அண்ணன் கூட அந்த மாதிரி எடுத்துன்னு போகல.
ஓ, மறைச்சிக்கிட்டு. ஆ
அதில் ஒரு முறை 10 மீன், அதாவது ஒரு 10 கிலோ மீனுக்கு மேலே அந்த மாதிரி மீனெல்லாம் நாங்கள் பிடிச்சிட்டு வந்தோம்.
ஆ,
பூண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் ஒரு 100 கிராம் வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், இப்போ இதை சேர்த்தலாம்.
100 கிராம்.
அப்புறம் அம்மா நீச்சல் செம்மையாக அடிப்பாங்க. எங்கள் 3 பேர்த்துக்குமே நீச்சல் வராது. அண்ணன் கூட ஏதோ கொஞ்சம் உயிர் காப்பாற்றுற அளவுக்கு அவன் உயிரை காப்பாற்றிக்கிற அளவுக்காச்சும் கொஞ்சம் ததக்கா பத்தக்கா நடிப்பான். எனக்கு அப்போ தண்ணினாலே கண்டங்கிற மாதிரி தான் இருக்கும்.
எங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீச்சல்லாம் வந்து எங்கள் அப்பா தான் சொல்லி கொடுத்தாரு. என்ன பண்ணுவாங்கன்னா,
அப்போ எங்கள் அப்பாவுக்கு நீச்சல் தெரில, அதனால எனக்கு சொல்லி தரலப்பா.
கையில் இப்படி படுக்க வச்சுன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கிணத்துலலாம் வந்து குதிக்கும் போது வந்து கயிறு கட்டி விட்டுருவாங்க. அதில் முழுகி எழுந்து தான் நாங்கள்லாம் நீச்சல் கட்டிக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நானாக தனியாக வந்து எங்கள் ஊர்லலாம் வந்து குளம்னு சொல்ல மாட்டாங்க, அந்த தொருவு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் அப்போ இருந்தது கிராமத்தில் இருந்தது நான் சொல்கிறேன். நான் அந்த இடத்துல போய் குளிக்கும் போது இந்த எருமை மாடும் சேர்ந்து தான் நம்ம கூட குளிக்கும். எருமை மாடு ஒரு பக்கம் குளிக்கும், நாங்கள்லாம் ஒரு பக்கம் குளிப்போம். அப்போ சும்மா இருக்க மாட்டோம். கொஞ்சம் நல்ல வயசு இல்லை, சின்ன வயசு, துரு துருன்னு இருப்போமா. அந்த எருமாட்டு மேலே ஏறி உக்காந்து வாலை போட்டு முறுக்குனா என்ன ஆகும்? மாடு வந்து ஓடும், அது குதிக்குது.
என்ன மம்மி இப்படிலாம் பண்ணியிருக்கீங்க, தப்பு இல்லை.
ஓடும் போது பார்த்தீங்கன்னா, நான் அந்த மாடு ஓடும் போது தவறி இந்த வரப்புன்னு சொல்லுவோம்ல, அது பக்கத்தில் ஒரு கல் இருந்து விழுந்துட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த மாதிரி போயிட்டு இந்த கையை உடச்சிக்கின்னு ஒரு 2-3 மாதம் இப்படி கட்டு போட்டு வச்சுருந்தேன் ஃபஸ்ட்டில், சின்ன வயசில்.
ஐயோ இந்த விஷயம் எனக்கு தெரியாது, இப்போதான் சொல்கிறாங்க அம்மா.
அப்புறம் ஏரியிலெல்லாம் தண்ணி நாங்கள்லாம் வந்து, அதாவது நான் எவ்வளோ தைரியமாக இருக்கணும் அந்த மாதிரி பிரியா இல்லைங்க. நீச்சல் கற்றுக்கல, வண்டி ஓட்ட கற்றுக்கல, சைக்கிள் ஓட்ட கற்றுக்கல. எனக்கு ரொம்ப வருத்தம் அதுதான்.
ஐயோ எல்லாத்தையும் சொல்கிறாங்களே.
இந்த ஏரியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த லாஸ்ட்லேருந்து பாதி சென்டர் ஏரியில ஒரு பெரிய பாறைன்னு சொல்லுவோம். பாறை பெருசாக இருக்காங்க. அது வந்து நான் காக்கா நீச்சல்லே போவோம் நாங்கள் போட்டி போட்டு பசங்க எல்லாம் வந்து பொண்ணுங்களாம்.
அப்புறம் சின்ன வயசுல இருக்கும்போது தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தொருவுலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தொருவில் தண்ணி இருக்கும்போது துணியெல்லாம் வீட்டில் வந்து யாரும் மேக்ஸிமம் துவைக்க மாட்டாங்க, எல்லாம் அங்கே போய் தான் துவைப்பாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
எங்கள் அண்ணனும் நானும் போகிறப்ப அப்படிதான் என்ன பண்ணுவோம், எங்கள் அண்ணன் அம்மா வந்து துணி துவைச்சிட்டு இருப்பாங்க, நான் வந்து அந்த இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்து போவோம்ல, மாறி போகிற அந்த வழியில தண்ணி கொஞ்சமாக தான் இருக்கும், அதிலே விளையாடிட்டு இருப்பேன். எங்கள் அண்ணன் கொஞ்சம் ஆழத்துக்கு போவான், என்ன பண்ணுவான், பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டு போய் இழுத்துட்டு போய் விட்டுருவான். எங்கள் அம்மா வந்து நீச்சல் அடிச்சு நீச்சல் அடிச்சு கொண்டு வந்து எனக்கு இந்த பக்கம் போடுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆனால் எனக்கு வந்து பாருங்களேன், ஒரு 2-3 மீன் மட்டும்தான் இப்போ பேரே தெரியும். இப்போ இருக்கிற கடல் மீன், இந்த சங்கரா மீன், இந்த கயங்கா மீன், அப்புறம் இன்னொன்று வந்து நெத்திலி மீன், இந்த மாதிரி.
மீதி எல்லாம்
ஆனால் கிராமத்தில் இருக்கிற எங்கள் ஊர் ஏரியில் வந்து நிறைய மீன் தெரியும் எனக்கு. விரால் மீன், கொறவை மீன், பாம்பு மாதிரியே இருக்கும் அந்த விரால்ன்றது, மூக்கு மட்டும் தான் நீட்டாக இருக்கும்.
அப்புறம்
அப்புறம் வந்து கண்டை மீன், இந்த மாதிரி நிறைய மீன் வந்து ஊர் உள்ள கெளுத்தி.
கெளுத்தி மீன்.
ஆனால் கெளுத்தி மீனெல்லாம் முள் இவ்வளோ பெருசு இருக்கும். நாங்கள் பிடிக்கும் போது குத்திக்கும் பாருங்கள் அந்த மீன். ஆனால் டேஸ்ட்டுன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த மீன் குழம்பு. இப்போல்லாம் வந்து அந்த கெளுத்தி மீனும் கிடைக்கிறதில்ல. இப்போ எல்லாம் கோழிக்கறியும் குடலும் போட்டு ஏதோ ஒரு இந்த மீன் மாதிரி வளர்க்குற மீனுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. வெறும் நெய் தான் இருக்கும். அதெல்லாம் சாப்பிடவே கூடாது. ஊரில் யதார்த்தமாக ஏரியில் வந்த மீனெல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். நாங்கள்லாம் வெறும் பாவாடை போட்டு மதுன்னு சொல்லுவோம், அந்த மதுவில் உட்காந்து பிடிச்சின்னு வருவோம் மீனெல்லாம். ஆனால் அது ஒரு காலங்க. ஆனால் நாங்கள் வந்து ஜாலியாக அந்த மாதிரிலாம் எங்கள் பசங்களாம் இல்லை, ஏரி காக்கா வாய்க்கால்லாம் போகல.
நாங்கள் கொஞ்சம் விளையாடணும்லம்மா.
ஆமாம்.
கொஞ்சம் ஒரு அஞ்சாவது வரைக்கும் நான் வந்து அங்கே ஊரில் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வேற ஊருக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க, அரக்கோணம்.
அப்போல்லாம் வந்து இந்த 1 கிலோலாம் செய்ய மாட்டாங்க மீனெல்லாம். இவ்வளோ பெரிய பானை வச்சு 4 கிலோ 5 கிலோ செஞ்சு வச்சுட்டு.
ஏன்னா பெரிய ஃபேமிலியாக இருக்கும்.
ஆமாம்.
இப்போ வந்து கொஞ்சம் ஃபேமிலி, அதுலேயும் வெஜ் தனியாக நான்வெஜ் தனியாக வேறு இருக்குது.
இப்போ இந்த தேங்காயெல்லாம் அரைச்சி மசாலா ஊற்றி மீன் குழம்பு வைக்கிறாங்கன்னா அப்போ வைக்க மாட்டாங்க அந்த மாதிரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது 3 நாளைக்கு 4 நாளைக்கு கூட எடுத்துக்கினே இருக்கும்போது குழம்பு அப்படியே சுண்டு பண்ணி சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடுவாங்க.
அதுவும் இல்லாமல் இப்போ ஃப்ரிட்ஜ் இருக்குல்லாமா, அப்போ ஃப்ரிட்ஜு கூட இல்லை, அதனால் வெளியில தான் வைக்கணும்.
ஃப்ரிட்ஜே கிடையாது. ஆனால் அந்த குழம்பு எப்படி தெரியுமா இருக்குங்களா, எடுத்து ஊற்றினா அப்படியே கெட்டியாக தேன் மாதிரி ஒழுகும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. நான் அதிகமாக வந்து வீடியோக்காக தான் சிலது கூட மாற்றி கொஞ்சம் கொஞ்சம் மசாலாலாம் அரைப்பேன். ஆனால் நான் எப்போவுமே வீட்டிலன்னு வைக்கும்போது குழம்பு நான் வந்து எந்த தேங்காயெல்லாம் ஊற்றவே மாட்டேன்.
இப்படிதான். ஆமாம், வதங்கிடுச்சாமா?
அதே மாதிரி செஞ்சு வச்சுட்டு நான் மட்டும் 3 நாளைக்கு 4 நாளைக்கு அந்த மீன் குழம்பு நான் மட்டும் தான் சாப்பிடணும்.
இப்போ கம்பெனிக்கு மாப்பிள்ளையும் கூட வந்துட்டாரு.
ஆமாம், சாப்பிட்ணும்.
அண்ணாவும் சாப்பிடுவான், ஆனால் ரொம்ப இல்லைல்ல, அவனும் சாப்பிடுவான் அண்ணாவும்.
வெங்காயமும் வதங்கிடுச்சு. சின்ன வெங்காயன்றதெல்லாம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு 4 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறத இதை சேர்த்துக்கலாம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ரெசிபி, ஏன்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
என் சேனல்லலாம் நிறைய மீன் குழம்பு இருக்குல்ல.
ஆமாம். அப்புறம் மீன் மட்டும் பிடிக்க மாட்டாங்க இவங்க. என்னம்மா நண்டு, நத்தை, நத்தை ஐயோ அது பார்க்கும்போதே பயமா இருக்கு எனக்கெல்லாம்.
நண்டு பிடிக்கும், நத்தெல்லாம் நிறையா சாப்பிடுவோம்.
இவங்க எப்படி நத்தை பிடிச்சிருக்கு சாப்பிட்ருக்காங்க.
ஆமாம், கொஞ்சமாக வந்து இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறாங்க.
உப்பு. நத்தை நல்லா இருக்குமாமா?
சூப்பராக இருக்கும்.
அப்புறம் நான் வந்து ஒன்று சாப்பிட்ருக்கேன், அதை வந்து உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். ஈசல். ஆனால் இப்போ நினைக்கும் போது ஈசலா ஐயோ அப்படின்னு இருக்கு. ஆனால் சின்ன வயசுல அப்படியே உட்காந்து சோறு மாதிரி நான் சாப்பிட்ருக்கேன், அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனால் இப்போ அது ரொம்ப வருஷம் விட்டதுனால,
ஆனால் நிறைய பேருக்கு நம்ம ஊர் பக்கம், அதாவது சென்னை, வேலூர், அரக்கோணம் அந்த பக்கம் சைட்லலாம் எல்லாருக்குமே இந்த ஈசல்ன்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
ஆனால் இப்போ ரொம்ப வருஷம் ஆனதுனால அது ஒரு மாதிரி இருக்கு.
ஆனால் இந்த சைடு இல்லை, ரொம்ப பக்கம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு நம்ம 10 வருஷம் ஆயிடுச்சு, இந்த பக்கம் எங்கேயுமே நான் பார்த்ததில்ல. அந்த பக்கம்லாம் இருக்கும். ஆடி மாதம்னா ஈசல் தான்.
நான் கூட சொல்லியிருக்கேன் இந்த ஸ்டோரி எல்லாம் என் வீட்டுக்காரர்கிட்ட. அவரு ஈசல் சாப்பிடுவியா, ஐயோ என்னடி நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்ட்டு எல்லாத்தையும் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னாரு.
சூப்பராக இருக்கும்.
அப்புறம் எல்லாம் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருந்த அப்போ இல்லம்மா,
எனக்கு இப்போ கூட வந்து கிராமத்து வாழ்க்கை தான் பிடிச்சிருக்கு. எனக்கு கிராமத்தில் எங்கன்னா ஒரு ஊரில் விட்டு
சரி வாமா கூப்பிட்டு போறேன் நான் கிராமத்துக்கு, நம்ம ஊருக்கே போலாமா?
எங்கன்னா ஒரு ஏக்கர் வாங்கி விட்டுருங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் பயிர் வச்சு கொடுக்குறேன், வந்து 2 பேரும் பொண்ணு பையனும் வந்து வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. பையனை கல்யாணம் பண்ணிட்டு எங்கன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லினுக்கிறேன் நான். என்னது சிட்டிக்குள்ளெல்லாம் வாழ்க்கை 4 செவுத்துக்குள்ளே ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்க்காம எப்போ வெளியே போகிறப்ப சும்மா அப்படி அவ்வளோதான் சிரிப்போம். ஆனால் கிராமத்துலலாம் அப்படி இல்லை, நல்லா ஜாலியாக மனசு விட்டு பேசுவோம், எல்லோரும் ஒன்று சேர்ந்து போவோம்.
அம்மா நீங்க பேசுறீங்கல்ல எங்க எல்லார்கிட்டயும், நாங்க தான் அப்படியே பழகிட்டோம் சிட்டிக்குள்ளவே இருந்து சைலண்டா இருந்து.
அதை சொல்லலை நான், இருந்தாலும் அந்த மாதிரி வராதுல்ல. நாங்கள்லாம் ஊரில் எல்லாம் வேன் பேசிக்கின்னு கோயில் கோயிலாக போவோம், ஒரு பிரதோஷத்துக்கு போவோம்.
அப்புறம் நைட்டு கிராமம்னாலே ஒரு தனி ஜாலி தான். ஆனால் இப்போ கிராமத்தில் கூட அப்படி இருக்காங்களா என்னன்னு தெரியல. இல்லைம்மா,
இருக்காங்க இருக்காங்கங்க.
கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா போதும், செம்ம ஜாலியாக இருக்கும் நைட்டு. எல்லா பெரியவங்க எல்லாம் ஒரு பக்கம் உட்காந்து கதை பேசுவாங்க, நாங்கள் எல்லா குட்டீஸ்லாம் சேர்ந்து ஜாலியாக விளையாடிட்டு இருப்போம், நல்லாயிருக்கும்.
அது ஒரு காலம். நல்லா வதங்கட்டும். வெங்காய தக்காளி வந்து நல்லா வதங்கணும். புளியை கரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே
என்னம்மா நான் சும்மா நிற்கிறேன், எனக்கு என்ன வேலை கொடுமா?
அம்மா செய்கிற மாதிரி மீன் குழம்பு நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரியா சொல்ல.
அப்ப நான் கத்துக்கணும்ல, நான் கத்துக்கணும்ல, அப்ப நான் தானே செய்யணும்.
அப்போ இவ்வளோ நாளாக என் கூட இருந்து நீ கற்றுக்கலையா?
அதான் சொல்றேன், எங்க மெத்தட்லாம் எனக்கு தெரியும் எப்படி செய்வாங்க என்னன்னுலாம். ஆனால் நம்ம பண்ணாலும் அவங்க 100% பண்றாங்க அப்படின்னா நமக்கு ஒரு 80 70 அப்படிதான் வரும் இந்த மீன் குழம்பு. ஒரு 80 வந்துடும்லாமா?
வந்துடும் வந்துடும். 100%. இப்போ நம்ம என்ன போகிறோன்னு பக்கத்துலேருந்து பார்த்தா, இப்போ கோலம் வந்து போகிறோம், தெருவில் பார்க்குறோம், பார்த்துட்டு
அது மெத்தட்லாம் எனக்கு தெரியும் அம்மா செய்யறது. ஃபர்ஸ்ட்லாம் மீன் குழம்பு வந்து செய்யும் போது என்ன நினச்சேன், நம்ம காய் போட்டு வேக வைக்கிற மாதிரி பண்ணோம் தான் ஸ்டார்டிங்கில் கற்றுக்கும் போது நினச்சேன். அப்புறம் தான் தெரியும் கடைசியில் போடுவாங்க அப்படின்னு.
பார்த்துட்டு அந்த கோலத்தை வந்து உடனே நம்ம வாசலில் போடுறோம்ல, அதே மாதிரி தான் கண்ணு பார்த்தா கை செய்யுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். யார் சொல்லி கொடுத்தாங்க? யாரும் சொல்லி கொடுக்கல.
ஆமாம். உனக்கெல்லாம் யாரும்மா சமைக்க கற்றுக் கொடுத்தா?
எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகிற வரைக்கும் நான் அடுப்புக்கிட்டே போனது கிடையாது.
அம்மா உனக்கு யாரும்மா சொல்லி கொடுத்தா சமைக்க?
எனக்கெல்லாம் சமைக்க சொல்லி கொடுத்ததெல்லாம் கிடையாது. யதார்த்தமாக போகும்போது வரும்போது செய்கிறாங்களா, ஓ இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்மளாம் பிடிச்சிக்கிறது தான். கை பிடிச்சி வெங்காயம் போடு, தக்காளி போடு அப்படியெல்லாம் யாரும் சொல்லிலாம் கொடுத்ததில்ல.
ஆனால் எனக்கெல்லாம் எங்கள் அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. ஃபோன் பண்ணுவேன் அங்கேருந்து காலேஜ் படிக்கிறப்ப, அம்மா தக்காளி தொக்கு எப்படி செய்யணும், அம்மா சாம்பார் எப்படி செய்யணும், அம்மா காய் போட்ட சாம்பார் எப்படி செய்யணும், சட்னி எப்படி செய்யணும்,
வதங்கிட்டு இரு பிரியா. எனக்கு தெரிஞ்சு யாருமே அந்த மாதிரி ஃபோனில் பேசி சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க காலேஜில்.
ஃபுல்லாக. ஆமாம், ஃபுல்லாக எல்லாமே ஃபோனில் கேட்டு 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 தான். பருப்பு வேக வைக்கிறதுக்கு எத்தனை விசில் விடணும், அது சாப்பாடு சாம்பார் சாதம் செய்யணும்னா எப்படி, தக்காளி சாதம் எல்லாமே அம்மா கிட்ட தான். அங்கேயே அளவு சொல்லிடுவாங்க, இதுக்கு 2 இவ்வளோ அரிசி எடுத்திருக்கியா, அப்போ இதுக்கு இவ்வளோ தக்காளி இவ்வளோ வெங்காயம்னு ஃபுல் டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க.
தண்ணி கொடுங்க, தண்ணி தண்ணி கொடு பிரியா, தண்ணி கொடு.
அப்போவே என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அம்மா சொல்லி கொடுத்த அந்த தக்காளி தொக்குக்கு தான் ஃபேன்ஸே அதிகம்.
ம்.
இப்போ கூட என் ஃப்ரெண்டு கேட்பா, எப்படி தக்காளி தொக்கு செய்யறது அப்படின்னு.
தக்காளி வெங்காயம் பூண்டுலாம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து மீன் குழம்பு வந்து கெட்டு போகாது. நல்லா பழசாவாகவும் சூப்பராக இருக்கும். அது கொஞ்சம் பச்சையாக இருந்ததுன்னு வச்சுங்க, டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. மண் சட்டியே சட்டி தான் பிரியா, அடி பிடிக்காது, எதுவும் பண்ணாது, நல்லாயிருக்கும்.
நானும் ஒரு சட்டி வாங்கிக்கணும், அங்கே தான் இருக்கேன் கவுண்டம்பாளையத்தில். ஆனால் வாங்குறதே இல்லை.
இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வந்து வெங்காயம் தக்காளிக்கு வந்து உப்பு போட்டிருக்கோம்.
உப்பு போட்டிருக்கோம்.
இப்போ வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அதுவும் இல்லாமல் எங்கள் அம்மா 2 பொங்கு வேலை பார்ப்பாங்க.
நான் வந்து மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வீட்டில் அரைக்கிற தூள் தான் போடுவேன். இப்போல்லாம் வந்து இருக்குது, அது வந்து கொஞ்சம் கலர் வந்து கம்மியாக இருக்குது, வெள்ளையாக அரைச்சிது ரொம்ப நாள் ஆயிடுச்சா, அதனால் கொஞ்சம் வந்து காரத்துக்காக நம்ம வந்து இந்த வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இல்லை. ம் ம் அளவு ஒரு ஸ்பூன் இருக்குமா?
ஒரு டீஸ்பூன் போதும். ஏன்னா இந்த மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம்ல.
ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இது குழம்பு மிளகாய்த்தூள்
ஆமாம், இதுவும் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
ஒரு டேபிள் ஸ்பூன் கணக்குங்க அம்மா சேர்க்கறது.
அப்படியா?
ஆமாம்,
ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு அளவே பார்க்காம தோராயமாக போட்டு செய்வோம், கரெக்டாக வந்துடும்.
செஞ்சு செஞ்சு.
அளவெல்லாம் பார்த்து செஞ்சோம் கொஞ்சம்.
மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறாங்க.
ஆ
உப்புமா
இப்போ இந்த உப்பு சேர்த்துட்டேனே ஃபஸ்ட்டு.
அதே போதுமா?
போதும். ஏற்கனவே போட்டுக்கிறோம்ல.
ஓ,
எண்ணெயிலே வந்து இந்த மசாலாலாம் வந்து ஒரு நிமிஷத்துக்கு வதங்கினா போதும். ரொம்ப நேரம் வதங்கினா கூட மிளகாத்தூள் வந்து கலர் மாறிடும்.
மல்லித்தூள்லாம் சேர்க்க வேணாமா?
ஆஹா, அதுதான் நம்ம அரைச்சிக்கிறோம்ல மிளகாத்தூள் அதனால.
குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்ததுனால முடிஞ்சிருச்சு. இல்லைன்னா நீங்கள் வெறும் மிளகாய்த்தூள் சேர்க்குற மாதிரி இருந்தால் மல்லித்தூள்
இல்லை, நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம்ல, வெறும் மிளகாத்தூள், அதனால கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அந்த காரத்தை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணும். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். பாருங்கள், வதக்கும் போது இந்த மாதிரி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும்.
அப்படியே இதே சாப்பிட்றலாம் போல இருக்கும் பாருங்களேன்.
ஆமாம், வெறும் இதை இப்போ இதை எடுத்து அப்படியே நீ வந்து இன்னும் ஒரு நிமிஷம் வதக்கணும்னா சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும் அது. சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்போல்லாம் மீன் குழம்பு செய்யும்போது என்னம்மா பண்ணுவேன், குழம்பு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருவேன் தானே மீன் போடுறதுக்கு முன்னாடி.
ஆமாம், கொஞ்சம். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட மாட்டார், பிரியா சாப்பிடாது இல்லையா? அதனால் வந்து புளியெல்லாம் ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் குழம்பு வெந்தி குழம்பு மாதிரி எடுத்து வச்சிடும். அப்புறமா நான் மீன் போட்டுக்கணும்.
ஏன்னா கடைசியாக தான் அம்மா ஒரு 5 நிமிஷம் தான் மீனே போட்டு குக் பண்ணுவேன்லம்மா.
ஆமாம், இப்போ மசாலாலாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு.
அதனால்
இப்போ நம்ம புளி கரைசலை சேர்த்துக்கலாம்.
கரைச்சி வடிகட்டி வச்சுருக்காங்க.
இன்னொரு வாட்டியும் வடிகட்டிக்கலாம். இந்த ஓடுலாம் இருக்குல்ல, சிப்பிலாம் ஓடு.
மீனை கடைசியாக தான் நம்ம போடுவோன்றதுனால அப்போ வந்து குழம்பு எடுத்து வச்சுக்கலாம் வெஜிடேரியனுக்கு.
தண்ணி கொடுப்பியா? பெரும்பாலும் அப்படி தான் செய்வேன். வெந்தி குழம்பு கொஞ்சம் அப்பளம் வறுத்து வச்சுட்டா அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்குவாங்க.
இப்போவே பாருங்கள், பார்க்கும் போதே எச்சில் ஊறுது, அவ்வளோ சூப்பராக இருக்கு.
இப்போ வந்து இது வெந்தய குழம்பு.
ஆமாம்,
நான் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றும் போதே கொஞ்சம் அதிகமாக ஊற்றுவேன். வச்சுட்டு நல்லா ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு நல்லா கொதிக்க வைக்குவேன்.
ரொம்ப நேரம் குக் பண்ணுவாங்க.
அது வந்து ஃபுல்லாக வச்சுட்டு கொதிக்க வைக்க மாட்டேன், கம்மியாக வச்சுட்டு கொதிக்க வச்சும் போது திக்காக, ஆமாம், நல்லா கொஞ்சம் திக்காக வர அளவுக்கு.
ஒரு 10-15 நிமிஷம், 15 நிமிஷமே ஆகும் அம்மா குக் பண்ணுறது.
இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்கா.
ஒருவேளை நான் ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் 8 நிமிஷத்தில் முடிச்சிருதுனால தான் அந்த டேஸ்ட் இதுவாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
நான் எந்த குழம்புமே வந்து ரொம்ப ஃபுல்லாக வச்சுட்டு சீக்கிரம் டக்கு டக்குன்னு கொதிக்க வச்சுலாம் வைக்கவே மாட்டேன். இப்போ வந்து கொதி வர வரைக்கும் ஃபுல்லாக வைப்பேன். நல்லா சூடு பிடிக்கணும் இல்லையா? நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சிடலாம்.
அப்புறம் ஒரு 10-15 நிமிஷத்துக்கு கொதிக்கணும்.
கொதிக்கணும் கம்மியாக, அவ்வளோதான். கொதிக்கட்டும். எங்கள் சின்ன வயசு கதையெல்லாம் சொல்லிட்டோம். நிறையா இருக்குது எங்கள் ஊர் கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் இல்லை.
ஆமாம், எனக்கெல்லாம் அவ்வளோ இல்லை, அம்மாவுக்கு தான் நிறையா இருக்குது. அதுதான் சிட்டி லைஃப்க்கும் கிராமத்துக்கும் நினைக்கிறேன் நான் வித்தியாசம்.
ஆமாம்,
சிட்டிலையும் நிறைய பேர் பக்கத்தில் எல்லாரோடையும் பழகுறவங்களுக்கு அது ஒரு நல்ல மெமரியாக இருக்கலாம், நிறையா விஷயமும் இருக்கலாம்.
அதே மாதிரி நாங்கள் சின்ன வயசுலேருந்தே எங்களது தோட்டம் அதெல்லாம் இருந்ததுனால நமக்கு வந்து அதனுடைய அருமை தெரியும். இதெல்லாம் விளைஞ்சா நமக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இது வச்சா எப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஆசையாக இருக்கும். அதை பற்றியே தெரியாத சிட்டிக்குள்ளேயே பிறந்து வளர்றவங்களுக்கு வந்து அதை பற்றி தெரியாது. ஏதோ பொழுதுபோக்காக போவாங்க, பார்த்துட்டு வருவாங்க.
இப்போ அந்த மாதிரி தெரிஞ்சுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கிறது அம்மாவுக்கு.
அது வந்து நம்மளால் நம்ம எவ்வளோ செய்ய முடியும், நம்ம பண்ண முடியும் தெரிஞ்சும் நம்மளால் பண்ண முடியலையேன்னும் போது கொஞ்சம் வருத்தம் தான் பண்ணிக்கலாம்.
சரிம்மா விடுமா, சீக்கிரமா ஊர் பக்கமாக போய் செட்டில் ஆகும்.
அதனால தான் பிரியா போய் சீக்கிரமாக மாமியார் வீட்டில் சேர்ந்தா நம்மளால் முடிஞ்சது விவசாயத்துக்கு அவங்களுக்கு மரம் செடியெல்லாம் வச்சு கொடுக்கலாம்.
எனக்கு ஆசை அதுதான், நிறைய வச்சுக்க கொடுக்கணும்னு.
ஓகே. இங்கே நீங்கள், நான் உங்களுக்கு ஒரு நாள் காட்டுறேன். வெளியில் ஒரு மாந்தோட்டமே ரெடி ஆகிட்டு இருக்குங்க. வாங்கிட்டு வர மாம்பழம்லாம் எது சாப்பிட்டு டேஸ்ட் நல்லா இருக்கோ அதெல்லாம் எங்கள் அம்மா போட்டு வச்சிருக்கிறாங்க.
இதை பாரு, இப்போ கூட பாரு, ஒவ்வொரு, அதாவது எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு வெரைட்டி வாங்கின்னு வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு 2 2 3 3 போட்டு வைப்போம்.
அது டேஸ்ட் நல்லா ஸ்வீட்டாக இருக்குது பழம் அப்படின்னா அது பாருங்க.
அது வந்து 3மே முளைக்காது, ஒன்று கூட.
இங்கே ஆல்ரெடி பூசணி விதை ஒன்று இருக்குது. இங்கே கோவக்காய் வாங்கிட்டு வந்தீங்களாம்மா, அதான் பார்த்து தெரியுது கோவக்காய் விதை இருக்குது.
அது கோவக்காய் வாங்கிட்டு வரல, காயெல்லாம் வாங்கணும்ல, அதுவும் வெயிட்டு தான், காசு தான், சும்மா இல்லை.
ம் ம்
பீன்ஸு ஏதோ இது கொத்தரங்காய் வாங்கினேன், அது கூட வந்து பழுத்து இருந்ததுங்களா பக்கத்துலேயே கோவக்காய் 2 எடுத்து அதிலே போட்டு, அதுவும் வெயிட்டு தான் போட்டாங்க.
ஓ
விதைக்கு வேணும்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
கடையில். அப்புறம் மாங்காய், இது மூணு விதை ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆமாம்.
நிறைய மாங்காய் செடி வச்சுருக்காங்க, எல்லாம் வளர்ந்துட்டு இருக்கு. கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறமா ஊருக்கு கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு ஐடியாவில் இருக்கும்.
இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன், உப்பு வந்து செக் பண்ணிக்குவேன். எப்போவுமே எனக்கு வந்து அந்த பழக்கம், சாப்பிடும் போது உப்பு இல்லைன்னு சொல்லக்கூடாது, காரம் இல்லைன்னு சொல்லக்கூடாது, எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு எடுத்துன்னு போய் வச்சிடணும்.
ம்
உப்பு போடணும்.
இப்போ போடணும். ஏன்னா எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பத்தலை பத்தலை பத்தலைன்னு போட்டே இருப்பாங்க.
இல்லை பிரியா, ஒவ்வொரு உப்பு வந்து நல்லா பத்தும், ஒன்று ஒன்று வந்து உப்பு வந்து உரைக்காது.
ஆமாம்மா. ம் உரைக்கிறது இல்லை,
அதனால் இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நான் வந்து ஸ்டவ் கம்மி பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து கொதிக்க வச்சுக்கலாம். மூடி போட்டு மூடிட்டு இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், மீன் குழம்பெல்லாம் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு, நல்லா திக்காக வந்துருச்சு. நல்லா
எண்ணெயும் அப்படியே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு.
இந்த அளவுக்கு வரணும். இப்போ வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் 1 கிலோ.
ஒரே ஒரு கொதியில் வெந்துடும் மீனெல்லாம். இதெல்லாம் ஆமாம், கெட்டி மீன் கிடையாது இல்லையா?
ஒரு 2 நிமிஷம், 2லேருந்து 5 நிமிஷம். நல்லா அந்த வால்லாம் சூப்பராக இருக்குது.
அதுவும் மண் சட்டியில் செய்கிறதுனால 5 நிமிஷம் கூட தேவைப்படாது. நம்ம போட்டு ஒரே ஒரு 2 நிமிஷம் கூட டைம் எடுத்துக்கலாம்.
நம்ம இன்னொரு டிப்ஸ் நான் சொல்கிறேன் பாருங்கள், இது எங்கள் அம்மா சொல்லி தான் எனக்கு தெரியும். மீன் குழம்பு கொஞ்சம் கெட்டியாக தான் நம்ம வந்து வைக்கணுமா, ஏன்னா மீன் போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் தண்ணி இதுவாகுமா.
அது எல்லாருமே சொல்லுவாங்க, அம்மா மட்டும் சொன்னதில்லை,
ஆமாம் தானே மம்மி? எனக்கு எல்லாம் சொல்லியெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு எங்கள் அம்மா சொல்லி தான் எனக்கு தெரியும்.
எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க.
இடம் பத்தலைம்மா,
போதும் போதும். அதே மாதிரி மீன் போட்டோடனே நம்ம வந்து கரண்டியில் வந்து கலக்கக்கூடாது, அதுதான் மெயின்.
உடஞ்சிரும்.
ஆமாம், உடஞ்சிடும்னு இல்லை.
வெந்ததுக்கப்புறம் கலக்கக்கூடாது, உடஞ்சிரும்.
இப்போ கூட இப்படி பண்ணால் மேலே கீழே அப்படியே அந்த குழம்பு போயிட்டு மீன் ஃபுல்லாக மூடிக்குதுல்ல, அந்த மாதிரி ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சுன்னா மீன் வந்து நல்லா வெந்துடும்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ மீன் போட்டதுக்கப்புறம் மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் போதும். சங்கரா மீன் இது 2 நிமிஷம் கழிச்சு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா சூட்லேயே வந்துடும். அதுவும் மண் சட்டியிலன்றதுனால அந்த சூட்லேயே வந்து ரொம்ப கொல கொலன்னு வந்துடும்.
சூடு இருந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ நம்ம நைட்டு 9:30 மணி 9 மணிக்கு வச்சுருக்கிறோம். காலை நாளைக்கு மதியம் சாப்பிட்றதுக்கு.
ஆமாம், காலையிலே எப்படியும் இட்லிக்கு ஊற்றிடுவாங்க.
காலையில் இல்லை இட்லிக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் நாளைக்கு மாவு வாங்கிட்டு வந்து இட்லி ஊற்றிட்டு இங்கே மீன் குழம்பு தான் காலையில்.
மீன் குழம்பா இருக்கட்டும் சிக்கன் குழம்பா இருக்கட்டும் ரெண்டுத்துக்கு மட்டும் இட்லி ஊற்றிடுவாங்க அம்மா எப்பவுமே.
ஆமாம், ஒரு 2 நிமிஷம் வந்து மீன் வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
இங்கே ஒரு ஆர்கியூமெண்ட்டே போயிட்டுருக்கு.
பாருங்கள்.
எங்கள் அம்மா வந்து மீன் வெந்துருச்சுன்னு சொல்கிறாங்க, 2 நிமிஷம் ஆயிடுச்சு போதும்னு. அண்ணா வந்து 2 நிமிஷத்தில் எப்படிமா வேகும் அப்படின்ட்டு இருந்தான். அது ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருந்தது.
இல்லை, இந்த மீன் வந்து ரொம்ப பூ மாதிரி இருக்குல்ல, கொஞ்சம் விட்டால் கூட அப்புறம் முள் தனியாக மீன் தனியாக குழம்புல தான் இழஞ்சிடும். அதனால் வந்து இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
எப்படி நாளைக்கு ஒரு டைம் சூடு பண்ணணும் அப்படி இப்படின்னு சூடு பண்ண சூடு பண்ண
மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு முறை இப்படி கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஒரு அருமையான சூப்பரான என்ன மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு.
பார்க்கவே சூப்பராக இருக்குது. சங்கரா மீன் குழம்பு
இப்போ நான் ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கூட பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து இது கொதிக்கும்.
கொதிச்சுட்டே இருக்கு.
இப்படி கொதிக்கும் போது என்ன ஆகும், மீன் ஃபுல்லாக வந்து ரொம்ப கொல கொலான்னு வந்துடும். அதனால தான் நம்ம வந்து டைம் பார்த்து மண் சட்டியில் இருக்கும்போது சாதா குண்டால வைக்கிறதுக்கும் நம்ம இதில் வைக்கிறதுக்கும் டைம் எடுத்து கொஞ்சம் சீக்கிரமாக ஆஃப் பண்ணிடணும்.
நிஜமாவே நீங்க நம்ப மாட்டீங்க, ஸ்டவ் ஆஃப்ல தான் இருக்கு.
இப்போ நான் ஃபுல்லாகவே ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு.
ஏன்னா மண் சட்டிங்கிறதுனால அது சூடு அப்படியே இருந்துட்டே இருக்கு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நானும் நல்லா வந்து பார்த்துக்கிட்டேன், என்ன பதத்துல வதக்குறாங்க, என்ன பதத்துல எல்லாம் செய்யறாங்க அப்படின்னு.
இப்போ நம்ம வந்து காமிச்சிடுவோம் பாருங்கள்.
ரொம்ப கீழே விட்டுற போறீங்க.
நல்லா சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம தட்டு போட்டு மூடிட்டு, இப்போ சூட்லேயே பண்ணிங்கன்னா மறுபடியும் அந்த தண்ணி விட்டுன்னே இருக்கும் அந்த சூட்டில். அதனால் கொஞ்சம் சூடு ஆறட்டுன்னு மேலே வந்து நம்ம அந்த மூடி போட்டு மூடி வச்சுட்டு காலையில் வந்து பார்க்கலாம்.
நீங்களும் இது போல் உங்களோட வீட்டில் மீன் குழம்பு செஞ்சு பாருங்க. எந்த மீன் வாங்கினாலும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணலாம். இந்த மீன் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. இதே போல் மீன் குழம்பு வந்து 1 கிலோக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம். நீங்கள் அரை கிலோ வாங்கினீங்கன்னா அதுக்கேற்றது போல் அளவு கம்மி பண்ணிக்கோங்க.
நம்ம அந்த ஜிலேபி மீன், ஏரி மீன் எல்லாம் சொல்லுவோம்ல, அந்த மீனுக்கெல்லாம் வந்து புளி மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நானும் அந்த கமெண்ட்ஸை படித்து அம்மா கிட்ட வந்து கன்வே பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
பாய்.